மற்றவர்களை பார்க்காதிருங்கள். சொல்லுங்க சத்தமா. மற்றவர்களை, சத்தமே வரலையே. மற்றவர்களை என்ன பாஸ்டர் வெளியே போகும்போது கண்ணை மறைச்சிடணுமா, கண்ணை மூடிட்டு போகணுமா? அப்படி இல்லை. மற்றவருடைய வாழ்க்கையை இப்படி சொல்லலாமே, ஒப்பிடாதிருங்கள். அவனை போல, இவனை போல, இவளை போல, அவளை போல, அந்த குடும்பத்தை போல, இந்த குடும்பத்தை போல. ஆமா, அது நம்ம பிஸ்னஸே கிடையாது, அது நம்ம வேலையே கிடையாது. மற்றவர்களை நம்மோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. கரங்களை பக்கத்தில் இருக்கும் கையை பிடிச்சி சொல்லுங்க, பிடிக்கிறீங்களா? வேற யாரையும் பார்க்காதீங்க, மற்றவர்களை ஒப்பிடாதீங்க. சரி, இந்த தலைப்பில் தான் இன்னைக்கு பிரசங்கமே. ஓகேவா? நான் சில காரியங்களை பைபிள்லேருந்து சொல்லுவேன். அதில் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கு அப்படின்னா நீங்கள் அதை மாற்ற பிரயாசப்படணும். ஆண்டுடைய வார்த்தை எப்பவுமே நமக்கு நல்ல காரியங்களை நாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போதிக்கப்படுகிறது. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளை, இங்கே இருக்கிற உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டால் கை தூக்குங்க அப்படியெல்லாம் நான் சொல்லலை. இது வரைக்குமே நான் மற்றவர்களோடு என்ன கடுகு அளவு கூட ஒப்பிட்டு பார்த்ததே இல்லை அப்படிங்கிற யாராவது இந்த இடத்துல இருப்பீங்கன்னா நீங்க பெரியவங்க. ஆமே. ஏதாவது ஒரு விஷயத்துல எதுலையுமே இது வரைக்கும் நான் மற்றவங்களை பார்த்ததே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்ற யாராவது இருப்பீங்கன்னா ஓகே, நீங்க உங்களை இப்படி வச்சு சூப்பர்டா அப்படின்னு சொல்லிக்கோங்க. சரி, அப்படி யாரும் சொல்றது மாதிரி தெரியல. சரி, கவனிப்போம் கர்த்தருடைய வார்த்தைகளை. ஆதியாகமம் 4வது அதிகாரத்துக்கு நேராக உங்க சிந்தைகளை திருப்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல பைபிள் சொல்லுது, ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சிடலாம். ஒரு 2 வசனத்தை வாசிச்சா அதுக்கு பிறகு நம்ம தியானிக்கலாம். ஆதியாகமம் 4:4 மற்றும் 5 வசனங்களை வாசியுங்கள். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. கவனியுங்கள், இந்த வேத பகுதி நாம் அடிக்கடி கேட்ட, கேள்விப்பட்ட, வாசித்த வேத பகுதி தான். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில பிறந்த முதல் மனிதன் ஆதாம் தேவனால் உருவாக்கப்பட்டவன். ஏவாள் ஆதாமுடைய சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்ட எலும்பினால் தேவன் உருவாக்கினார். ஆனா நீங்க இந்த 4வது அதிகாரம் 1வது வசனத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான் அப்படின்னு இருக்கு. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இது நீங்க திரும்ப திரும்ப நீங்க வாசிச்சு பார்க்கும்போது ஒரு கணவன் மனைவி இடையே உள்ள செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பை பைபிள்ல அறிந்தான், மனைவியை அறிந்தான், அன்னாளை அவனுடைய கணவன் அறிந்தான் அப்படின்லாம் இருக்கும். அப்போ பைபிள் என்ன போதிக்குதுன்னா, கணவன் மனைவிக்கு இடையேயான செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பை ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுவது என்று மகத்தான ஒரு அழகான அற்புதமான ஒரு வார்த்தையினால் கர்த்தருங்க நமக்கு தெளிவுபடுத்துறார். இன்னைக்கு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பே பாவம்னு சொல்றாங்க. இல்ல, கர்த்தரால் அது அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள, கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமா இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவரால் தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு காரியம். இப்போ முதல் மனிதன் ஆதாம், முதல் மனுஷி ஏவாள், இவர்களை ஆணும் பெண்ணுமாய் கர்த்தர் உருவாக்கி அவர்களை பலுகி பெருகும்படி அவர்களை ஆசீர்வதித்தார். வேதம் சொல்லுகிறது, ஆதாம் தன் மனைவியாகி ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்றாள். இந்த பூமியில பிறந்த முதல் மனுஷன்.
ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறந்த முதல் மனிதன், அவன் பேர் என்ன சொல்லுங்க? சத்தமா சத்தமா சொல்லுங்க. காயீனை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். ஏவாள் சொல்றாங்க, நான் தான் பெற்றெடுத்தேன், என் கணவனோடு நான் சேர்ந்ததினால், நாங்கள் மாம்சத்தில் இணைந்ததினால், எங்கள் திருமண உறவில் நாங்கள் இணைந்ததினால் தான் இவனை பெற்றெடுத்தேன். ஆனால் ஏவாள் என்ன சொல்றாங்கன்னா, நான் கர்த்தரால் பெற்றெடுத்தேன். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவராலே கிடைக்கிற பலன். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிருங்க பார்க்கலாம். ஆண்டவர் கொடுத்த எல்லா கிஃப்ட்டுக்காக கர்த்தர் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் வாய் திறந்து, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த சுதந்திரத்திற்காய் ஸ்தோத்திரம், நீர் எனக்கு கொடுத்த கர்ப்பத்தின் கனிக்காய் ஸ்தோத்திரம். அப்ப பைபிள் தெளிவா சொல்லுது, பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். ஏவாள் சொல்றாங்க, கர்த்தரால் இவனை பெற்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீங்க 3வது அதிகாரத்துல பல முறை நம்ம தியானித்த வசனங்கள் தான், அதனால நான் கோட் பண்ணல, சொல்லி போயிடுறேன். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்னன்னா, ஸ்திரீயுடைய வித்துக்கும் உன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவரும் தலையை நசுக்குவார். ஏவாள் ஆதாமுடைய வாழ்க்கையில 3வது அதிகாரத்துல நடந்த அந்த காரியத்தை அவங்க லைஃப் முழுசு அவங்க மறந்திருக்கவே வாய்ப்பில்லை. எவ்வளவு ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப்ல ஆண்டவர் கூட இருந்தோம், இந்த பிசாசு எங்களை தந்திரமா வஞ்சித்து விட்டான், அவன் தலையை நசுக்கிறதுக்கு ஸ்திரீயின் வித்து வரும் அப்படின்னு கர்த்தர் சொன்னதுனால இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஒருவேளை அது காயினா தான் இருக்கும், கர்த்தரால் பெற்றேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துறாங்க. கவனிங்கள், 3வது அதிகாரத்துல நீங்க படிச்சாதான் 4வது அதிகாரத்தின் இந்த பலியை, இந்த காணிக்கையை நீங்க புரிந்து கொள்ள முடியும். நான் அவ்வளவும் விளக்க முடியாது, ஏன்னா எனக்கு இன்னைக்கு நிறைய எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால நான் சொல்லி போயிடுறேன். 3வது அதிகாரத்துல ஒரு நிகழ்வு நடக்கிறது. ஒரு மனுஷன் தேவனுடைய பிரசன்னத்தை இழந்துட்டான். அத்தி இலைகளை அவர்கள் மேல போட்டு நிர்வாணத்தை மறைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவர்களுக்கு தோலினால் ஆன உடையை உடுத்துவிக்கிறார். அப்போ அவங்க தேவ பிரசன்னத்திற்கு அவங்க மறைச்ச அத்தி இலையினால வர முடியல. ஆனா கர்த்தர் கொடுத்த தோல் உடைகள் அவருடைய நிர்வாணத்தை மறைக்க உதவி செய்தது. தோல் உடைகள் வந்திருக்கணும்னா அங்க ஒரு மிருகம் அடிக்கப்பட்டிருக்கணும், பலி செலுத்தப்பட்டிருக்கணும். ஏன்னா 3வது அதிகாரத்திலே பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நான் உங்களுக்கு ஒரு விடுதலையின் மாலை ஜெபத்துல போதித்திருக்கிறேன். ஆதியாகமம் 1, 2, 3 இந்த 3 அதிகாரத்தையும் தெளிவா ஒரு மனுஷன் படிச்சுட்டான்னா முழு வேதாகமத்தையும் புரிந்து கொள்ளுவது அவனுக்கு எளிது. நான் சொல்லுவேன், முதல் 3 அதிகாரத்துடைய அந்த விளக்கம் தான் முழு வேதாகமம். ஆதியாகமம் முதல் 3 அதிகாரத்துடைய விளக்கம் தான் முழு வேதாகமம். ஆதியாகமம் இந்த முதல் 3 அதிகாரத்திலே பலருக்கு நிறைய டவுட். ஏன்னா அவ்வளவு கடினமான வேத பகுதி இங்கதான் இருக்கு. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வேதாகமத்தை புரிந்து கொள்வது எளிது. அப்ப 3வது அதிகாரத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார். தோலினால் உண்டான ஆடைகளை கொடுக்கிறார். அப்ப தேவனிடத்துல ஒரு மனுஷன் வரணும்னா ரத்தம் சிந்தப்படணும், ஏன்னா பலி செலுத்தப்படணும், ஏன்னா மனுஷன் பாவம் செய்து விட்டான் அப்படிங்கிறது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இதை முதல் மகனாகிய காயினுக்கும் அவங்க போதித்திருக்கணும், இரண்டாவது மகனாகிய ஆபேலுக்கும் போதித்திருக்க வேண்டும். இப்ப நல்லா கவனிங்க, இரண்டு பேரும் கர்த்தருக்கு என்ன செலுத்துறாங்க சொல்லுங்க? காணிக்கைகளை செலுத்துறாங்க. ஏன்னா ஆதாம் ஏவாள் அப்படிதான் வளர்த்திருப்பாங்க. டேய், முன்னொரு காலத்துல நாங்க இருந்த, இப்ப நீங்க எங்களை பாக்குற மாதிரி இல்ல, தேவ பிரசன்னத்தினால இருந்தோம், அவர் பெரியவர், நான் பார்க்கிற அந்த வானத்தையும் பூமியும் படைச்சவர் அவர் தான்டா. ஆண்டுடைய மகத்துவங்களையும் அவருடைய அன்பையும் அவருடைய நடத்துதலையும் கண்டிப்பா காயினுக்கும் ஆபேலுக்கும் விவரித்து சொல்லி இருப்பார்கள். நீ தேவனுக்கு பலி செலுத்தணும்னா இப்படிதான் செய்யணும், காணிக்கை செலுத்தணும்னா உன்னுடைய முதல் பலனை கர்த்தருக்கு கொடுக்கணும், ஏன்னா அவரால் தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நான் பாரு, உன் அப்பா நான் இருக்கிறேன் பாரு, ஆதாம் சொல்லியிருப்பாரு, மண்ணிலிருந்து உருவானவன் பாரு, எப்படி இருக்கிறேன், எவ்வளவு அழகா இருக்கிறேன், என்னிலிருந்து நீ உருவாகி இருக்கிற பாரு, இதெல்லாம் ஆண்டுடைய அற்புத செயல் அல்லவா? பூமியில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுவதற்கு கர்த்தர் நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். இதெல்லாம் சொல்லிடுற, எல்லாமே அவரால் தான் உண்டாயிருக்கு. இந்த பூமியில விளையிற நெல்ல இருந்து, புல்லுல இருந்து, ஓடுற மான்ல இருந்து எல்லாமே கர்த்தரால தான் உண்டாயிருக்கு. அப்போ நீ அவருக்கு உண்மையா இருக்கணும், அவருக்கு ஆராதனை செய்யணும், அவருக்கு பலி செலுத்தணும், காணிக்கைகளை செலுத்தணும். கண்டிப்பா அவர்கள் போதித்திருப்பார்கள். இப்ப ரெண்டு பேரும், முதல் பையன் பேரு காயின், இரண்டாவது பிள்ளைக்கு பேர் ஆபேல். இரண்டாவது வசனம் சொல்லுது, பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிட. ரெண்டு பேரும் பிறந்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு என்ன வேலைன்னா ஆடு மேய்க்கிறது. யாருக்கு ஆடு மேய்க்கிறது? ரெண்டாவது பையனுக்கு ஆடு மேய்க்கிற வேலை. முதல் பையனுக்கு விவசாயம், நிலத்துல பயிரிடுகிறவன். ஒருத்தன் நிலத்துல பயிரிடுகிற விவசாயி, ஒருத்தன் ஆடு மேய்க்கிற மேய்ப்பன். இப்போ பைபிள் சொல்லுது மூணாவது வசனம், சில நாள் சென்ற பின் காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். அவன் செஞ்ச பிசினஸ்ல இருந்து, அவன் செஞ்ச வேலையிலிருந்து கொஞ்சத்தை என்ன பண்றான்னா ஆண்டவருக்கு காணிக்கையாக கொண்டு வருகிறான். இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிக்கணும். கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணுமா? கர்த்தருக்கு நாம கொடுக்கணுமா? நாம கொடுத்தாதான் கர்த்தரை வாழுவாரா? அப்படி இல்லை. காணிக்கையுடைய முக்கியத்துவத்தை நல்ல பிரதானமா நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் சிலவற்றை, எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அவருக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்னா, அந்த ஆசீர்வாதத்தை தந்ததே அவர் தான். நன்றியோடு அவருடைய சமூகத்துல நான் காணிக்கையில கொண்டு வந்திருக்கிறேன். நல்லா கவனிங்க எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எதிர்பார்க்கிற முக்கியமான காரியங்களில் இவைகளில் ஒன்று. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம சபையில் அடிக்கடி காணிக்கையை பத்தி நான் பேசவே மாட்டேன். அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு சொல்லவே மாட்டேன். ஏன்னா சொல்லி கொண்டு வரதில்லை காணிக்கை. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தெரியணும், நான் வேலை செய்யறதற்கு, நான் தொழில் செய்யறதற்கு இந்த பலனையும் இந்த வாய்ப்பையும் உருவாக்கி தந்தது கர்த்தர். என் கை நல்லா இன்னைக்கு அசையுதுன்னா, இயங்குதுன்னா, ஓடுதுன்னா, நடக்குதுன்னா அது கர்த்தருடைய கிருபை. அதனால என் தேவனுக்கு என் இருதயத்திலிருந்து பலிகளை, காணிக்கைகளை நான் மனசார கொண்டு வருவேன், கொடுப்பேன். பெஸ்ட்டை கர்த்தருக்கு கொடுப்பேன். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இவன் காணிக்கை கொண்டு வந்தான். 4வது வசனம், ஆபேலும் தன் மந்தையிலிருந்து மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். நல்ல கவனிங்க, ஒரு மனுஷனுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறதுக்கு முன்னால அந்த மனுஷனை கர்த்தர் அங்கீகரிக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? நீங்க கோடி ரூபாய் ஒரு மனுஷன் கொடுத்தாலும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இல்லாம இருந்துருச்சுன்னா அவன் கொடுக்கிற கோடி ரூபாயும் வீண் தான். மனுஷனுடைய பார்வையில் ஒருவேளை அவ்வளவு செஞ்சாரு பாரு சர்ச்சுக்கு, அவ்வளவு செஞ்சாரு பாரு, அவரை மாதிரி யாருமே செய்ய முடியாது அப்படின்னு மனுஷன் ஒருவேளை சில மதிப்பீடுகளை வச்சிருக்கலாம். கர்த்தர் முதல்ல ஒரு மனுஷன் அங்கீகரிச்சாருன்னா தான் அவன் காணிக்கை அங்கீகரிக்க முடியும். பைபிள் ஆபேலுடைய காணிக்கையும் ஆபேலுன்னு சொல்லல, ஆபேலையும் கர்த்தருடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். நீங்க இதை வெளிப்படையா மேலோட்டமா பார்த்தா இது ஒரு வாக்கியம், ஒரு எளிமையான வாக்கியம் போல இருக்கலாம். நீங்க ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆபேலை ஏன் கர்த்தர் அங்கீகரித்தார் அப்படின்னு நீங்க தியானிச்சு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நான் 3வது அதிகாரத்துல சொல்லப்பட்ட பலியை தான் சொல்லுவேன். எந்த ஒரு மனிதனும் தேவனுக்கு முன்பாக பாவிகளாக இருக்கிறபடியினால இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பலி செலுத்தாம தேவனுக்கு முன்பாக போகவே முடியாது. ஆபேலை ஏன் கர்த்தர் அங்கீகரித்தார்னா, நிச்சயமாய் ஆபேல் பலி செலுத்தி இருக்க வேண்டும். இன்னைக்கு ஏன் ஆண்டுடைய சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம், நம்ம ஏன் கர்த்தர் அங்கீகரிச்சிருக்கிறாருன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாக இயேசு கிறிஸ்து பலியாக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தப்பட்டதுனால இன்னைக்கு தைரியமா தேவ பிரசன்னத்துல இருக்கிறோம், காணிக்கைகளை கர்த்தருக்கு கொடுக்கிறோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரிக்கிறார். ஆனால் காயினுடைய ஆபேலுடைய வாழ்நாட்களில அவர்கள் தேவனிடத்துல போகணும்னா அவர்கள் நிச்சயமா ஒரு பலியை செலுத்தி இருக்கணும். ஆமென்.
ஆனால் காயினையும் அவன் காணிக்கையும் அவர் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கீகரிக்கவில்லை. வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இவன் நிச்சயமா பலி செலுத்தி இருக்க வாய்ப்பில்லை. நமக்கே ஒரு தாட் வருது இல்லை, ஆமா அவன் என்ன பாவம், அவன் ஒரு விவசாயி, அவன்கிட்ட இருக்கிறதானே கொடுக்க முடியும். ஆபேலுக்கு எல்லா வசதிகளும் இருந்து பலி செலுத்துறதுக்கு ஆடு இருந்தது இல்லை, அவன் பலி செலுத்தினான். இப்ப இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் ஆபேலிடம் காயின் ஒரு ஆடை பெற்றிருக்க கூடாது? சும்மா கொடுக்க வேண்டாம், இவனும் வேலை செய்யறவன் தானே, இவனுடைய சம்பாத்தியத்தில் சிலவற்றை கொடுத்து ஒரு ஆட்டை பெற்றிருக்கலாம், பலி செலுத்தி இருக்கலாமே. ஆனா ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்க காரணம் பைபிள் சொல்லுது, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 4வது வசனத்துல, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அப்படின்னா தெளிவா புரியுது, நிச்சயமா ஆதாமும் ஏவாளும் சொன்ன அந்த வார்த்தையை உள்வாங்கி தேவனிடத்துல போகணும்னா ஆண்டவருக்கு பலி செலுத்தணும்னு அறிந்து அதை கண்டிப்பா ஆபேல் செஞ்சிருக்கணும். ஆனா காயின் அப்படி இல்லை, சும்மா ஒரு கடமைக்காக கொஞ்சத்தை கொண்டு கொடுத்துருவோம். இன்னைக்கு சிலர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு ஆண்டவருக்கு மிச்சம் மீதி இருந்தா என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். சிலர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், ஆண்டவர் என்ன இவ்வளவு ஆசீர்வதிச்சா நான் என்ன பண்ணுவேன், ஆண்டவருக்கு அவ்வளவு கொடுப்பேன். சில பொருத்தனைகளை செய்வது தவறல்ல. இன்றைக்கு நாம என்ன செய்கிறோம்? இன்னைக்கு நாம வாழ்றோம் இல்ல, இன்னைக்கு நாம சம்பாதிக்கிறோம் இல்ல, இதுல நாம என்ன செய்யறோம்? இதுல நாம கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? கொஞ்சத்துல நாம உண்மையா இருந்தாதான் கர்த்தர் பெரிய ஆளா நம்மளை மாற்றுவார். ஆமென். இது என்னவா இருக்குன்னா, இப்படி சொல்றது, இவ்வளவு செஞ்சா நான் அவ்வளவு கர்த்தருக்கு செய்வேன், சபைக்கு செய்வேன் அப்படின்னு சிலர் சொல்றது எது மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஆண்டவரோடு டீல் பேசுறது மாதிரி. யாக்கோபு ஒரு இடத்துல ஆண்டவரோடு இப்படிதான் டீல் பேசுறான். நீர் என்னை ஆசீர்வதிச்சா, நீர் என்ன ஆசீர்வாதமா எல்லாத்தையும் ஆசீர்வதிச்சு என்னை திரும்ப கொண்டு வந்தீர்னா எல்லாவற்றிலும் நான் என்ன பண்றேன், உமக்கு தசம பாகம் கொடுக்கிறேன்னு ஆண்டவரோடு என்ன பண்றான், வியாபார டீல் பண்றான். இன்னைக்கு நிறைய பேர் காணிக்க கொடுக்கறது அப்படிதான், டீல் தான். எனக்கு ஆண்டவர் இதை இப்படி செஞ்சா இதுல கொஞ்சம் ஷேர் கர்த்தருக்கு, ஏதோ ஆண்டவர் நம்மள ஒரு பிசினஸ் பார்ட்னர் மாதிரி யோசிக்கிறார். நல்லா கவனிங்க, காணிக்கை என்பது நான் எதுக்கு இவ்வளவு விளக்கி பேசுறேன்னா, ஒரு மனிதனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் அவனுடைய பொருளாதாரத்துல கர்த்தர் கனப்படுத்துறானான்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரே என் பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க, என்னை மேன்மைப்படுத்துங்க, நான் கடன் வாங்கக்கூடாது, இதெல்லாம் ஜெபம் பண்றோம். நான் தரித்திரம் இருக்கக்கூடாது ஜெபம் பண்றோம். என்னைக்கா நீங்க யோசிச்சதுண்டா? உங்க காணிக்கை கர்த்தர் அங்கீகரிச்சாரா இல்லையான்னு யோசிச்சதுண்டா? எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளை, முதல் பெஸ்ட் கர்த்தருக்கு கொடுக்கணும்.
எனக்கு அன்பானவர்கள், நான் சிறு வயதிலிருந்து வளர்க்கப்பட்ட போது என் தகப்பனிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்னன்னா, என் தகப்பனார் டிரான்ஸ்போர்ட்ல டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்தார், ஓட்டுநராக. எப்போ நான் எங்க அப்பாவை கவனிச்சது உண்டுன்னா, ஒவ்வொரு முறையும் அவர் டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பேட்டா பணமா இருக்கட்டும், சம்பளமா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எங்க வீட்டில் செலவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால, அந்த மாதத்தின் கமிட்மெண்ட்டை பூர்த்தி செய்வதற்கு முன்பாக கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை ஒரு டப்பா இருக்கும், அதுக்குள்ள போட்டு வச்சிருவாங்க. அதை பார்த்தாலே தெரியும் அதுக்குள்ள இருக்கிறது கர்த்தருக்கு. ஒவ்வொரு டியூட்டி முடிஞ்சு அதை செய்வாங்க. கொஞ்சம் தான் வருமானம் இருந்தா அதுல இருந்து முதல்ல எடுத்து வைப்பாங்க. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம்னா, ஃபர்ஸ்ட்ல எல்லா செலவையும் முடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட்ல நம்முடைய கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சிட்டு மீதி இருந்தா ஆண்டவருக்கு பார்த்துக்கலாம். Don't do that. அப்படி செய்யக்கூடாது. நான் எதுக்கு இப்படி தீர்க்கமா சொல்றேன்னா, என் வாழ்க்கையில தந்திருக்கிற கொஞ்சம் ஆசீர்வாதமா இருந்தாலும் அவ்வளவும் கர்த்தரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டது. தாவீது ஒரு வார்த்தையை சொல்லுவார், உம்மிடத்திலிருந்து பெற்று நான் உமக்கே தருகிறேன் ஆண்டவரே. தாவீதுக்கு அந்த ஏக்கம் இருந்தது, ஆண்டவருக்குடைய ஆலய காரியங்களுக்காக நான் இவ்வளவு செய்யணும். பைபிள் சொல்லுகிற எத்தனையோ பொன்களை தாவீது தன்னுடைய தேவனுடைய ஆலயத்துக்காக சேர்த்து வச்சிருந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் இப்படி இருக்கிறதற்கு காரணம் கர்த்தர். சிலர் இன்னைக்கு மனுஷனை பார்த்து காணிக்க கொடுக்கிறது, ஊழியனை பார்த்து காணிக்க கொடுக்கிறது, அப்படியும் செய்யவே கூடாது. கர்த்தருக்காக உண்மையா கொடுக்கணும். ஊழியக்காரனுக்கு இவ்வளவு ரூபா கர்த்தர் நான் கொடுக்கிறேன்னு தெரிய தேவையில்லை. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு தெரிந்தால் போதும். அதே நேரத்தில் இன்னொருத்தர் கம்பேர் பண்ணி கொடுக்க கூடாது. அவர் இவ்வளவு கொடுக்கறதுனால நான் என்ன பண்ணணும், அவர் 1000 ரூபா கொடுத்தார், நான் 1001 கொடுக்கணும். ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம யாருக்கு கொடுக்கிறோம்? சில சபைகள் எல்லாம் போகும்போது எழுதப்பட்டிருக்கு அங்கங்கே ஒவ்வொரு பொருளில் அன்பளிப்பு அவரு, சேர் இவரு, அதுக்குன்னே கொடுக்கறது, பேர் கல்வெட்டில் வரணும்னே கொடுக்கறது. ஒரு பிரயோஜனமும் இல்லை. பைபிள் எப்படி கொடுக்கணும்னு போதிக்குதுன்னா, அவனவன் விசனமாய் ஐயே கொடுத்தாகணுமே, வேற வழி இல்லையே, அப்படி இல்லை, கட்டாயமாய் அல்ல, அவனவன் உள்ளத்தில் அவன் தீர்மானித்தபடியே எப்படி கொடுக்கணுமா? உற்சாகமாய் கொடுக்கணும். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார், பிரியமா இருக்கிறார். ஒரு விதவையை குறித்து இயேசு சொல்லுவார். எல்லாரும் தேவாலயத்துல வந்து காணிக்கையில போட்டு கொண்டே இருப்பாங்க. இயேசு காணிக்கை பெட்டி பக்கத்துல பார்த்துக்கிட்டே இருப்பார். அங்க இருக்கிறவங்க எல்லாம், நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்தில் இயேசு வாழ்ந்திருந்தாருன்னா செக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, 1 கோடி 2 கோடி. இல்லை சில நேரத்துல எல்லாம் அந்த டிவியில எல்லாம் வரும் பாருங்க, அது வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்களாம் இந்த குறிப்பிட்ட அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு இல்லை, இவர் இத்தனை கோடி கொடுத்தார், இத்தனை தங்கம் வச்சு கொடுத்தார், பேரு டிவியில எல்லாம் வரும், பேருக்காக புழுக்காக எல்லாம் பண்ணுவாங்க. மற்ற மார்க்கத்தார் அப்படி செய்யறாங்கன்னா விட்டுடலாம். ஆனா தேவனை ஆராதிக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட சிலர் அப்படிதான் இருக்கிறாங்க. நான் அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன் சொல்றதுக்காகவே இல்லைங்க. நான் எதுக்கு காணிக்க கொடுக்கிறேன்னா, ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறார். இன்னைக்கு ஜீவனோடு இருப்பதே கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கு நான் ஒரு 1000 ரூபாவே சம்பாதிச்சாலும் இருக்கட்டுமே, அந்த 1000 ரூபாய் கொடுத்ததே கர்த்தர் தான். இல்ல இல்ல இல்ல, இந்த நாள் ஒரு நாள் எனக்கு 10,000 ரூபாய் வருமானம் இருந்தாதான் நான் ஆண்டவருக்கு காணிக்கையே கொடுப்பேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க சத்தியத்தை தெளிவா புரிந்து கொள்ளலன்னு அர்த்தம். 1000 ரூபாயில நீங்க உண்மையா இல்லைன்னா 10,000 ரூபாயில நிச்சயமா உண்மையா இருக்க முடியாது. அன்னைக்கு 10,000 ரூபாயை விட தேவைகள் உங்க வாழ்க்கையில வந்து நிற்கும். அன்னைக்கும் கடைசியில தான் கர்த்தரை வைப்பீங்க. அப்ப சொல்லுவீங்க, 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சோம் சமாதானம் இல்லையே, 1,00,000 சம்பாதிச்சோம் கையில ஒண்ணு மீதம் இல்லையே. ஏன்? நல்லா கவனிங்க. வீண் செலவுகள், வீடுகளில் குழப்பங்கள், பணம் கையில தங்கல, நிரந்தரமான வேலை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வரையிலும் கர்த்தருக்கு உங்க காணிக்கைகளினால நீங்க என்ன செஞ்சீங்க? கனப்படுத்தி இருக்கிறீங்களா? ஆண்டவர் கனப்படுத்தி இருக்கிறீங்களா? உற்சாக பலிகளை செலுத்தி இருக்கிறீங்களா? மனப்பூர்வமா செஞ்சிருக்கிறீங்களா? இல்ல விசனமா கட்டாயமா செஞ்சிருக்கிறீங்களா? ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆராதனையில மிக மிக முக்கியமான ஒரு காரியம் இது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், உனக்கு நான் இவ்வளவு தந்தேன், நீங்க கொடுத்து அவர் வாழ போறதே இல்லை, அதுக்காக அல்ல, நீ நன்றி உள்ளவனா இருந்தியா? இவ்வளவு நாள் நீ நன்றி உள்ளவனா இருந்தியா? நீங்க செஞ்சு பாருங்க, உண்மையா செஞ்சு பாருங்க. நிச்சயம் சொல்லுவேன், பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்லுகிறேன். ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்துல என்ன சோதிச்சு பாருங்கன்னு சவால் விடுறார். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது, ஆலயத்திலே பண்டக சாலைகள் பூர்த்தியாக இருக்கும்படி உங்கள் காணிக்கைகளை ஆலயத்தில் கொண்டு வாருங்கள், நான் வானத்து பலகணிகளை திறக்கிறானா இல்லையாங்கிறத அதனால சோதிச்சு பாருங்கன்னு சொல்றார். சவால் விடுறார், என்ன நீங்க செக் பண்ணி பாருங்கன்னு சொல்றார். ஆண்டுடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்றேன், உண்மையா இருங்க. 500 அதான் பணம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அமௌண்ட் முக்கியம் கிடையாது, மனசு முக்கியம். மனசார இவ்வளவு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு. அந்த மாதம் நிச்சயம் சொல்றேன், உங்களுக்கு வீண் செலவுகளே வராது. கர்த்தர் உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? எத்தனை பேர் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவீர்கள்? அல்லேலூயா. இப்போ என் செய்தியுடைய சாராம்சம் என்னன்னா, 2 பேரு காணிக்கை பலிகளை செலுத்தும் போது ஒருவனை கர்த்தர் அங்கீகரிக்காத உடனே வேதம் சொல்லுகிறது, காயினுடைய முகநாடி வேறுபட்டது.
நான் யாரு? அவன் அண்ணன் தானே. என் தம்பியை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், அவன் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், என்ன கர்த்தர் அங்கீகரிக்கல? இப்ப யோசிச்சு பாருங்க, கர்த்தர் அங்கீகரித்தார், அங்கீகரிக்கவில்லை, இதை எப்படி அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் வந்து சொல்லியிருப்பாரா அப்படின்னு எழுதப்படலை. நான் இப்பொழுது ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரித்தேன், காயினே நான் உன்னை புறக்கணித்தேன் அப்படின்னு வந்து சொன்னாரா? சொன்னாரா? அப்ப எப்படி அவங்களுக்கு தெரியும் ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார்னு எப்படி தெரியும்? நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிகளை செலுத்தும் போது வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து அக்கினி வந்து அந்த பலியை பட்சித்து போடும். அப்படி ஏதோ ஒரு நிகழ்வு அவங்க ரெண்டு பேருடைய கண்ணுக்கு முன்னாலே அங்க கண்டிப்பா நடந்திருக்கணும். நான் விசுவாசிக்கிறேன், ஆபேல் செலுத்தின பலியை பரலோகத்திலிருந்து வந்த அக்கினி பட்சித்திருக்கும். அதுதான் அங்கீகரிப்பதற்கு சமமா இருந்திருக்கும். இதை பார்த்த உடனே காயினுக்கு என்ன வந்ததுன்னா, நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா, காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி எப்படிப்பட்டதான்? சிலருடைய முகத்தை பார்த்தாலே புரிஞ்சிடும் அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியும். சிலர் சிரிச்சுக்கிட்டே பேசும்போதே தெரியும், அந்த சிரிப்பிலே தெரியும் இவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு. நல்ல கவனிங்க, ஆழமான கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நான் இப்படி நினைக்கிறேன், ஒருவேளை அங்க ஆபேல் இல்ல, காயின் மட்டும்தான் வந்து பலி செலுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். காயினுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்ப என்ன நடந்திருக்கும்னா, நிச்சயமாகவே அவனே அவன் யோசிச்சு பார்த்திருப்பான், ஏன் என்னை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை, ஏன் என் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை? அவன் யோசிச்சிருப்பான், நான் என்ன தவறு செய்தேன், அப்ப நான் என்ன செய்யணும்? அம்மா அப்பாட்ட போயிருப்பான், ஏன் அம்மா, ஏன் அப்பா என் பலியை கர்த்தர் அங்கீகரிக்கல? திரும்ப அவங்களுக்கு போதிச்சிருப்பாங்க, அப்பா நீ ஆண்டுடைய சமூகத்துல போனோம்னா அங்க முதல்ல உனக்காக ஒரு பலி செலுத்தணும், அதன் பிறகு உன் காணிக்கையை கொடுத்தேன்னா ஆண்டவர் அங்கீகரிப்பார். போதித்திருப்பார்கள். ஆனா இங்க நடந்தது என்னன்னா, கூட ஆபேல் இருக்கிறதுனால இவன் ஆபேலோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கிறான். என் செய்தியுடைய சாராம்சமே அதுதான், மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பாராதிருங்கள். இவன் என்ன செஞ்சிருக்கணும்னா, இவன் தன்னைத்தானே நிதானித்து அறிந்திருக்க வேண்டும், தன்னைத்தானே சோதித்து அறிந்திருக்க வேண்டும். ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிச்சிட்டாரே அப்படின்னு அவனிடத்தில் எரிச்சலா இருந்ததை விட்டு விட்டு, ஏன் என்னை அங்கீகரிக்கவில்லை, நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் அவனை நிதானித்திருக்க வேண்டும். இவன் என்ன செஞ்சிட்டான், ஆபேல பார்த்துட்டான்.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருபோதும் ஒரு நாளும் மற்றவர்களை பாராதிருங்கள். வேதம் திரும்ப திரும்ப நமக்கு போதிக்கிறது ஒண்ணுன்னா, நம்மை நாமே நிதானித்து, ஏன் இந்த குழப்பம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இன்னும் என் ஜெபம் கேட்கப்படலை, ஏன் என் காணிக்கை கர்த்தரால் அங்கீகரிக்கப்படலை, ஏன் என்னை கர்த்தர் அங்கீகரிக்கல, நான் கேட்கணும். நாம நமக்குள்ள கேட்கணும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதனுடைய விளைவு இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? நீ மற்றவர்களோடு உங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வருகிற சுபாவம் என்னன்னா எரிச்சல். உங்களுக்குள்ள அந்த சுபாவம் இருக்கா அப்படின்னா அதனுடைய பேஸ் எங்க இருந்தோம்னா, யாரோ ஒருத்தருக்கு மேல நீங்க எரிச்சலா இருக்கிறீங்கன்னா அவங்கள உங்களோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்துட்டீங்க.